சார் வணக்கம்.
வணக்கம்.
தன்னோட ராஜினாமா கடிதத்தை Durai Vaiko திரும்ப பெற்றிருக்காரு. மல்லை சத்யாவும் Durai Vaiko வும் கட்டிப்பிடித்துக்கு சமாதானம் ஆயிட்டாங்க அப்படின்னு செய்திகள் வருது. எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லப்பா, இந்த பிரச்சனையினுடைய மூலவேர் என்ன, அடிப்படையில இது ஏன் இந்த பிரச்சனை வந்து 6-7 வருஷமா வளர்ந்தது, அது எப்படி உக்கரமாச்சு அப்படின்ற எந்த விதமான பின்புலத்தையும் வந்து கவனத்துல கொள்ளாம உடனடியாக ஒரு சமரசம் ஏற்படுத்தியே தீரணும் அப்படின்ற ஒரு அவசரத்துல இதை ஏற்படுத்தினதா எனக்கு தெரியுது. இப்ப மல்லை சத்யா அப்படின்றவர் வந்து ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு மனிதர் இல்லை. அவர் வந்து எல்லோருக்கும் இணக்கமாக இருந்தவர் தான், 32 வருஷமா இருந்தவர் தான். Vaiko வினுடைய ஒரு மிக முக்கிய தளபதியாக பணியாற்றியவர் தான். அவருடைய மகன் தலைமையேற்ற பிற்பாடு பல சீனியர்கள் விலகின போது இவர் வந்து தொடர்ந்து இருக்கிறார். அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு Durai Vaiko ன்றவர் வந்து ஆரம்பத்திலிருந்தே இந்த கட்சிக்குள்ள வந்து படிப்படியா படிப்படியாக தன்னை ஈடுபடுத்தி கொண்டு தன்னுடைய ஆற்றலையும் அர்ப்பணிப்பையும் காட்டி தலைவராக இருந்தார் என்றால் பிரச்சனை இல்லை. அது இல்லாதனாலதான் வந்து பல சீனியர்கள் விலகி போனாங்க. மல்லை சத்யா தொடர்ந்துகிட்டு இருந்தார். ஆனால் அவர் வந்து Durai Vaiko ஆதிக்கம் செய்வதை அவர் வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. அதுதான் அங்க இருக்கிற பிரச்சனை. அவரை வந்து ஒரு தன்னிகரற்ற தலைவராக அவரால் கருத முடியல. Vaiko மட்டும்தான் அவரை வந்து அவருடைய மனம் முழுக்க ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்காரு. இதுதான் பிரச்சனை. இப்ப இந்த விஷயத்துல வந்து தனக்கு அடிபணியணும்ட்டு ஒரு Durai Vaiko நினைக்கிறாரு. அது நடக்க முடியாத காரணத்தினால அவர் வந்து அதை வந்து கட்சிக்குள்ள இருந்து சரிப்படுத்த முயற்சி பண்ணியிருக்கணும். ஆனா அவர் ராஜினாமா பண்ணிடுறாரு. ராஜினாமா பண்ண அவருடைய ராஜினாமாவை Vaiko ஏற்றுக்கல. இதுவே எத்தனையோ சீனியர்கள் ராஜினாமா பண்ணிட்டு போன போது போடா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாரு. இந்நேரம் மல்லை சத்யா ராஜினாமா பண்ணியிருந்தாருன்னா Vaiko இந்த மாதிரி கூப்பிட்டு வச்சு பேசி நினைச்சிருக்க மாட்டாரு. இப்ப இவர் வந்து ஒரு சென்டிமெண்டல் யுத்தத்தை வந்து நடத்துறாரு. யாரு? Durai Vaiko. இந்த சென்டிமெண்டல் யுத்தம்ன்றது வந்து ரொம்ப ஆபத்தானது. நேர்மையான ஒரு யுத்தமே கிடையாது. நான் இங்க இருக்க மாட்டேன், ஒண்ணு நான் இருக்கணும், இல்லை அது அவர் இருக்கணும், இல்லாட்டி அவர் எனக்கு அடி பண்ணிக்கணும். இதுதான் அவர் வைக்கிற டிமாண்டு. என்ன நடந்திருக்கு? Vaiko கூப்பிட்டு, எப்பா Durai Vaiko, உன்னை விட்ட ஆள் இல்லை, நீ மறுபடியும் வந்து பொறுப்பெடுத்துக்கோ, நான் மல்லை சத்யாவை வந்து நான் வந்து கண்ட்ரோல் பண்ணி உனக்கு அடிபணிஞ்சு நடக்க வைக்கிறேன் அப்படின்றத நிரூபிச்சிருக்கிறார். இதெல்லாம் என்ன தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு தற்காலிக ஒரு ஏற்பாடு தான். இது நிரந்தரமா நிலைக்குமா அப்படின்றது தெரியல.
மன்னிப்பு கேட்டார் மல்லை சத்யான்னு செய்திகள் வருது. அப்ப உண்மையாவே Durai Vaiko சுமத்திய குற்றச்சாட்டுகள் உண்மைன்னு பொருள்படுதா? அதை நம்ம எப்படி சார் எடுத்துக்கிறது?
அது அந்த மாதிரி அவர் வந்து கேட்டாரு அப்படின்ற தகவல் வந்தா மட்டும்தான் நான் வந்து கட்சியில மறுபடியும் பொறுப்பெடுத்துக்குவேன்றது தான் வந்து இவருடைய டிமாண்டு. இதுவே வந்து ஒரு மனித உரிமைக்கு எதிரானதுன்னு நான் பார்க்கிறேன்.
ஓகே. தலைமைக்கு தீராத பழியை சுமத்தியவர் மல்லை சத்யா, தலைமைக்கு எதிராக பத்திரிகைகள்கிட்ட வந்து செய்திகளை சொல்றாரு அப்படின்னு கடுமையான குற்றச்சாட்டுகளை வச்சிருந்தாரு. அவர் ஒருத்தர் தான் பிரச்சனையா இருக்காரு அப்படின்னு பேசியிருந்தாரு. நான் ராஜினாமா கடிதத்துல இருந்து ஒருபோதும் பின்வாங்க போறதில்லை அப்படின்னு பேசியிருந்தாரு. கடந்த 12ஆம் தேதி நடந்த தொழிற்சங்க கூட்டத்துல வந்து ஒருத்தர் வந்து Durai Vaiko பேச, நீங்க சொல்லுங்க நான் வெட்டிட்டு ஜெயிலுக்கு போறேன் அப்படின்றாரு. அவர் யாரை சொல்றாருன்னு கேட்டா மல்லை சத்யாவை அப்படின்றாங்க. இப்படி இருக்கிறப்போ இது எப்படி ஒட்டும்னு நினைக்கிறீங்க? இன்னைக்கு வந்து சமாதானம்னு சொன்னா கூட இது எப்படி ஒட்டும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இது ஒட்டுறதுக்கான வாய்ப்பே இல்லைங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வைகோவினுடைய வற்புறுத்தலுக்காக மல்லை சத்யா வந்து இன்னைக்கு வந்து அமைதியா இருக்கிறார். இப்ப வந்து மல்லை சத்யா வந்து இதுவரைக்கும் Durai Vaiko மேல எந்த விதமான குற்றச்சாட்டையும் பொது வெளியில சொல்லலை. அவர் சொல்லாத போதே, அவர் அமைதியா இருக்கும் போதே இந்த அளவுக்கு கொந்தளிக்கிறார் இவர். இவர் தான் அவர் மேல அபாண்டமான பல குற்றச்சாட்டுகளை வச்சிருக்கிறாரு. அந்த குற்றச்சாட்டுகளை நிரூபணம் செய்கின்ற அளவுக்கு இவர்கிட்ட ஆதாரங்கள் இருக்கிறதா, என்னென்ன சம்பவங்கள் அவர் நடந்துக்கிட்டார்னு இவர்கள் வந்து வெளிப்படையாக சொல்லியிருக்கிறா அப்படின்லாம் கிடையாது. ஆனால் இவர் ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறார். அந்த குற்றச்சாட்டை வந்து அவர் மன்னிப்பு, அதை வந்து அதில் அவர் மன்னிப்பு கேட்டார் அப்படின்னு இப்ப சொல்றது இருக்குல்ல, இது வந்து ஒரு நியாயமாக பார்க்கும்போது அவருக்கு அநீதி இழைக்கப்பட்டதாகத்தான் எனக்கு தெரியுது.